என் அன்பு குழந்தையே, இதை முழுமையாக கேட்டுவிட்டு இந்த இரவை இனிதே கடந்து வா. உன்னுடைய அப்பா உனக்காக காத்திருக்கின்றேன். உன்னுடைய வாழ்வில் நீ பெற்றதை விட நீ இழந்ததுதான் அதிகம். நீ சந்தோஷப்பட்ட நாட்களை விட துக்கப்பட்ட நாட்கள் தான் அதிகம். உன்னுடைய வயதிற்கு மீறிய துன்பங்களை நீ அனுபவித்து விட்டாய். உன்னுடைய மனதில் உள்ள ஏக்கங்கள் எல்லாம், அப்பா நான் என்ன பேராசைப்படுகிறேன், இந்த காலகட்டத்தில் எனக்கு நடக்க வேண்டிய நல்லவற்றை தாருங்கள் என்று தானே கேட்கிறேன். இது என்னுடைய நியாயமான வேண்டுதலும் நியாயமான ஆசைதானே. இதை கூட நிறைவேற்றாமல் காலம் கடந்தும் காத்திருக்க வைக்கலாமா அப்பா என்றுதானே கேட்கின்றாய். நீ என்னிடம் வைக்கும் ஒவ்வொரு வேண்டுதல்களும் இப்போது நீ கேட்கும் அத்தனை கேள்விகளும் நியாயமானதுதான். உன்னுடைய ஆசைகள் எல்லாம் பேராசை அல்ல என்பது எனக்கும் தெரியும். உன்னுடைய நியாயமான ஆசைகளை நிராசையாக நான் மாற்ற மாட்டேன் என்பதை புரிந்து கொள். காலங்கள் கடந்து போகவில்லை. உனக்கான காலங்கள் வரும் வரை நானும் காத்து கொண்டுதான் இருக்கின்றேன். உனது இழப்புகளையெல்லாம் தாண்டி அதன் வலிகளையெல்லாம் உதறிவிட்டு வெறுமையான மனதுடன் என்னிடம் வா. நான் என்னிடத்தில் இருக்கும் அன்பையும் ஆசீர்வாதத்தையும் உனக்கு தருகின்றேன். இதனோடு ஆன்மீக சுகத்தையும் சேர்த்து வழங்குவேன். உன்னை நான் தாங்கி பிடிப்பேன், தூக்கி உயர்த்துவேன். இவையெல்லாம் நான் உனக்கு கொடுத்த வாக்குகள். நிச்சயமாக அதை நான் நிறைவேற்றுவேன். நான் ஒருபோதும் வாக்கு மீறமாட்டேன். உன்னால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தூரம் என்னை தஞ்சமாக கொள். வேண்டியது அனைத்தும் வேண்டியபடியே நடக்கும். ஏனென்றால் உன்னுடைய வேண்டுதலை நான் கேட்டுக்கொண்டுதான் இருக்கின்றேன். அதற்கு பதிலோடும் பலனோடும் கூடிய விரைவில் உன்னை சந்திக்கவே வருகின்றேன். சில பிள்ளைகளை நான் என்னிடத்தில் வரவழைத்து ஆசிகளை வழங்குவேன். சில பிள்ளைகளையோ அவர்களிடத்தில் தேடிச் சென்று என்னுடைய ஆசிகளை பரிபூரணமாக வழங்கி வருவேன். அப்படி நீயே என்னை அறிந்து கொள்ளவே உன்னை தேடி நானே வருவேன். உட்புறமாக திரும்பிப்பார், நானே உனது ஆன்மா. என்னுடைய ஆத்மாவிற்கு நானே எத்தனை கஷ்டங்களை தருவேனா? எந்த காரண காரியங்களும் இல்லாமல் கஷ்டங்கள் வராது என்று கூறியிருக்கிறேன் அல்லவா? கஷ்டம் என்பது எல்லோருக்கும் வருவது. அதன் பிடியிலிருந்து யாரும் தப்புவதில்லை. இதை நீ தெரிந்தும் உணராமல் இருக்கின்றாய். மற்றவர்களுக்கு ஒரு துன்பம் என்றால் முன்னால் ஓடிப்போய் ஆறுதல் சொல்வாய். இப்போது உனக்கு கஷ்டம் என்ற நிலை வந்ததும் ஆறுதல் இல்லாமல் ஏதேதோ நினைத்து கொண்டு வாழ்வில் பிடிப்பில்லாமல் இருக்கின்றாய். பிறந்தது முதல் கஷ்டங்களுடனும் வேதனைகளுடனும் வாழ்கின்றேன், என்னை மீட்க யாரும் இல்லையே என்று புலம்புகின்றாய். என் தங்கமே, எப்போது இந்த செய்தி உன்னுடைய கண்களில் பட்டதோ அப்போதே விடியலுக்கான அடியை நீ எடுத்து வைத்து விட்டாய். நீ இதுவரை இப்படி எதுவும் உன்னுடைய கண்களில் படவில்லையே. இப்போது இந்த நல்ல செய்திகள் உன்னுடைய மனதில் நிற்கின்றதே. அப்படியானால் உனக்கு நல்ல காலம் வந்து விட்டது. நீ பிரச்சனைகள் தடங்கல்களின் கடலில் மூழ்கி இருக்கலாம். துக்கமும் வேதனையுமாய் படுகுழியில் அமர்ந்தும் போய் இருக்கலாம். ஆனால் அந்த கடலிலிருந்து காப்பாற்ற உன்னுடைய Perumal என்கின்ற படகு உன்னுடன் தான் இருக்கின்றது. உனது நம்பிக்கையை துடுப்பாக எடுத்துக்கொள். உன்னுடைய அப்பாவை படகாக நினைத்து ஏறிக்கொள். தன்னுடைய நம்பிக்கையை வைத்துக்கொண்டு படகை செலுத்து. நீ கரையேறும் காலம் இதோ வந்து விட்டது. என்னுடைய இனிமையான கரங்களால் உன்னை வருடிக்கொண்டு உன்னுடைய பக்கத்தில் தான் நான் அமர்ந்திருக்கின்றேன். நீ விரைவில் அனைத்து இன்பங்களையும் பெறுவாய். உன்னுடைய வேண்டுதல் கிடைக்கப் பெற்றது. அது நிறைவேறியே தீரும். உன்னுடைய வாழ்வில் கஷ்ட காலங்கள் எல்லாம் முடிவிற்கு வரும். உன்னுடைய வயதிற்கு மீறிய துன்பங்களை நீ அனுபவித்த நீ இனி உன்னுடைய வயதுக்கு ஏற்ற வாழ்வை வாழ்வாய். இனி எதுவும் தாமதமாகாது. எல்லாம் விரைவில் கைகூடி வரும். போதிய அளவு நீ காத்திருந்தும் விட்டாய். இனி காத்திருப்பதற்கும் கவலைப்படுவதற்கும் ஒன்றுமில்லை. நீ நினைத்தது எல்லாம் உன்னுடைய கரங்களில் சேரும் காலம் இது. சற்றே பொறுமையாக இரு. உன்னுடைய அப்பா எல்லாவற்றையும் பார்த்து பார்த்து செய்து தருகின்றேன். காலம் காலமாக கஷ்டத்தில் மூழ்கி இருக்கும் உன்னிடம் நிறைவான இன்பத்தை சேர்க்கவே நானும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேன். இனி எல்லாம் சரியாகும். விரைவில் எல்லாம் நலமாகும். நீ கேட்டதெல்லாம் கிடைக்கும். உன்னுடைய சந்தோஷமான முகத்தை காண நானும் காத்திருக்கிறேன். நம்பிக்கையோடு இரு. அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். என் அன்பு குழந்தையே, நான் தேடி எடுத்த பொக்கிஷமான உனக்கு நீ வேண்டியதை கொடுப்பதற்காகவே நான் உன்னிடம் வந்திருக்கிறேன். இப்பொழுது நீ நான் கூறும் வார்த்தைகளை முழுமையாக கேட்டுவிட்டு நிம்மதியாக தூங்கு. இந்த நாளில் உனக்கான வேலைகளை எல்லாம் சுபமாக முடித்து கொடுத்து நீ விரும்பிய அனைத்தையும் நிறைவேற்றி தந்து வெற்றி மகுடத்தை உன் தலையில் நான் சூட்டுவேன். இதுவரை நீ பட்ட துன்பங்கள், கஷ்டங்கள், துயரங்கள் என அனைத்தும் போதும். இனி உன் வாழ்க்கையில் அனைத்தும் சந்தோஷ தருணங்களாகவே இருக்கும். கவலைப்படாதே. என்னுடைய இந்த சுபவாக்கானது ஒரு நாளும் பொய்யாகி போவதற்கு நான் விடமாட்டேன். என்னை நம்பி வந்தவர்களை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். என்னை நம்பி வந்தவர்களை ஒருபோதும் நான் விட்டு கொடுக்கவும் மாட்டேன். அவர்களை வீழ விடவும் மாட்டேன். இதை உன் வாழ்க்கையில் நான் புரிய வைத்து அழகான விடியலை உன் கையில் கொடுத்து வாழ்க்கையை பிரகாசமாக மாற்றுவதற்கே உன் அப்பா நான் இருக்கின்றேன். உன்னை எப்படியும் ஒரு நல்ல பாதையில் அழைத்துச் சென்று நீ எதிர்பாராத அற்புதத்தையும் நீ எதிர்பாராத சந்தோஷத்தையும் நான் உனக்கு தருவேன். மற்றவர்கள் உன்னை மதிக்கவில்லை என்றாலும் அலட்சியப்படுத்தினாலும் நீ அதற்காக ஒருபோதும் கவலைப்படாதே. உன்னுடைய மதிப்பு அவர்களுக்கு தெரியவில்லை என்று நீ தெளிவாக புரிந்து கொள். பளபளப்பான ஒரு கல் ஒருவர் கண்ணுக்கு வைரமாகவும் ஒருவர் கண்ணிற்கு கூழாங்கல்லாகவும் தெரிந்தால் இதில் யார் மீது குற்றம் என்று நீயே தெரிந்து கொள். உண்மையில் அந்த பளபளப்பான கல் வைரம் என்றால் அதை அறிந்து கொள்ளாதவர்கள் தானே துர்பாக்கியசாலி. அதுபோலத்தான் இப்போது உன்னுடைய அருமை தெரியாமல் மற்றவர்கள் உன்னை பற்றி அவதூறு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களை நினைத்து நீ வருத்தப்படாதே. உனக்கான இடம் இது கிடையாது. நான் நிச்சயமாக உன்னை உன் வாழ்க்கையில் உயர்த்தப் போகின்றேன். போதிய உன்னுடைய சூழ்நிலை கண்டிப்பாக மாறும். நீ பட்ட கஷ்டத்திற்கு பல மடங்கு இன்பத்தை நான் உன் வாழ்க்கையில் கொண்டு வருவேன். இனி உன் வாழ்க்கையில் என்ன நடக்குமோ, என்ன கஷ்டம் வருமோ என்று இதன் பிறகு நீ பயப்பட வேண்டிய அவசியமில்லை. இனி அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். நாளைய விடியலை இனி உனதாக்கி உன் வாழ்விற்கான நல்ல விடியலாக்கி நானே உன் கையில் கொடுப்பேன். உனக்கு துணையாக எப்போதும் நான் இருப்பதை நீ உணர்ந்து நன்றி கூறும் தருணம் வந்து விட்டது. உனக்கான விடியல் காத்து கொண்டிருக்கின்றது. நாளைய விடியல் உனக்காகவே மலரும். கவலைப்படாமல் சந்தோஷமாக உறங்கு. நல்லதே நினை, நல்லதே நடக்கும்.